எல்லாம் டைலெல்லாம் உடச்சி தான் பண்ணணும். டாய்லெட்டில் அதேமாதிரி வந்து எப்போதும் வந்து வெட் ஏரியான்னு ஒன்று வச்சுருங்க, ட்ரை ஏரியா. டபிள்யூசி இந்த ஏரியாலாம் வந்து ட்ரையாக வச்சுட்டு ஷவர் ஏரியா வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் பார்ட்டிஷன் போட்டு அந்த ஏரியா வந்து வெட் ஏரியா, அங்கே குளிக்கிறது இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இடம்லாம் கொஞ்சம் க்ளீனாக இருக்கும், நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பின்ன வந்து ப்ராப்பர் லைட்டிங் கொடுத்துருங்க. டாய்லெட்டோட டைரக்ஷன் பார்க்குறோம். டாய்லெட் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா வாயுமூலை, வாயுமூலை தாங்க டாய்லெட்டுக்கு சிறந்த இடம். அதான் வந்து நார்த் வெஸ்ட், அந்த இடம் தான் வந்து டாய்லெட்டுக்கு ரொம்ப அற்புதமான பிளேஸு. ரூமில் வச்சிங்கனாலும் அதை நார்த் வெஸ்ட்டாகவே வச்சுருங்க, நார்த் வெஸ்ட்டில் வர மாதிரியே வச்சுருங்க டாய்லெட்டு. இல்லைன்னா சவுத் வெஸ்ட்லேயும் வைக்கலாம். சவுத் வெஸ்ட்டு சில பேர் சொல்லுவாங்க, வாஸ்துவே தெரியாதவங்க, வாஸ்துவை பற்றி சுத்தமாக நாலேஜ் இல்லாதவங்க சில பேர் அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு சவுத் வெஸ்ட்டில் வைக்கக்கூடாதும்பாங்க. ஆக்சுவலாக சவுத் வெஸ்ட்டில் வைக்கலாம் டாய்லெட்டு. நம்ம வைக்கக்கூடாத இடம் வந்து டாய்லெட் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டு தான். நார்த் ஈஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், புனிதமான இடம். அந்த இடத்துல வந்து வைக்காமல் நம்ம வந்து சவுத் வெஸ்ட்லேயோ.